Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாங்க இன்றைய ஆன்மீக தகவலுக்குள்ளே போகலாம். கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்ற தகவலை வந்து பார்க்கலாம். அதே போல் 2025 கும்பகோணம் மாசி மகம் எப்பொழுது என்ற தகவலை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மாசி மகத்தன்று மகாமக குளத்தில் நாம் நீராட தேவாதி தேவர்கள் கூட பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு கும்பகோணம் மகாமக குளம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மாசி மகத்தன்று இந்த குளத்தில் நாம் நீராடினால் நம் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்றும் கருதப்படுகிறது. இது ஏன் என்ற காரணத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம். எப்படி வட இந்தியாவில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் கும்பமேளா உலக பிரசித்தி பெற்றது போலவே தமிழகத்தின் கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் விழா நடத்தப்படும். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பகோண நகரின் மையத்தில் அமைந்துள்ள மகாமக குளத்தில் புனித நீராடி வழிபடுவார்கள். இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தன்றும் ஏராளமான பக்தர்கள் இந்த மகாமகம் குளத்தில் நீராடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மாசி மாதத்தில் எந்த ஒரு கோவிலின் குளம், ஆறு, கடலில் புனித நீராடுவது நமக்கு பல மடங்கு பலனை தரும் என்றாலும் மாசி மக புனித நீராடல் என்றாலே நம் நினைவிற்கு வருவது கும்பகோணம் மகாமக குளம்தான். மகாமகம் உருவானதற்கும் மாசி மகம் புனித நீராடலுக்கும் ஒரு தனி கதை உள்ளதாகவும் புராணங்களிலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தங்கள் எத்தனை? இந்த மகாமகம் குளத்தில் 20 வகையான தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த தீர்த்தங்கள் என்று நாம் இப்பொழுது பார்ப்போம். பிரம்ம தீர்த்தம், கங்கை தீர்த்தம், வாயு தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவிரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், பயோஷினி தீர்த்தம், 66 கோடி தீர்த்தம், வருண தீர்த்தம், சரயு தீர்த்தம், தேவ தீர்த்தம் ஆகும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மகாமக குளத்தில் நீங்களும் நீராட உங்களுக்கு வாய்ப்பு கிட்டின் தவறாமல் நீராடி உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கும்பகோணம் மகாமகம் எப்பொழுது நிகழ உள்ளது, அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் அந்த நிகழ்வு எந்த ஆண்டு வர உள்ளது, அது குறித்த தகவலையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.